शुक्लाम्बरधरं विष्णुम्।
குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். இன்று நாம் பார்க்க இருப்பது துருவம் நாமயோகம். இந்த துருவம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் வலுத்திருக்க வேண்டும், ராகு பகவான் பலவீனமாக இருக்க வேண்டும். இவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறந்த ஒரு உயர்வை தரும். ஹனுமன் வழிபாடு, இந்த துருவம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் ஹனுமன் வழிபாடு செய்தார்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். அவரவர்கள் இருக்கும் ஊரில் இருக்கும் ஹனுமனை மாதம் ஒரு முறை தரிசனம் செய்து வந்தீர்கள் என்றால் நல்ல ஒரு வளர்ச்சி, தடைகள் நீங்கி, கடன்கள் நீங்கி, நோய்கள் நீங்கி நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதேபோல் இந்த துருவ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எக்காரணம் ஒன்றும் புகையிலைகளை பயன்படுத்தக்கூடாது. எந்த விதமான புகையிலையாக இருந்தாலும் சரி, இது அதுதான் சொல்ல முடியாது, எந்த விதமான புகையிலைகளாக இருந்தாலும் சரி அதை பயன்படுத்தக்கூடாது. அதே போல் ரோட்டோரம் போகும் இந்த நாய்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த பிராணிகள், அந்த பிராணிகளை துன்புறுத்தக்கூடாது. வண்டியில் இடிப்பது, கல்லை தூக்கி அடிப்பது, இது போலெல்லாம் நாம் செய்யக்கூடாது. அப்படி இந்த துருவ நட்சத்திர துருவம் யோகத்தில் பிறந்தவர்கள், துருவகம் யோகத்தில் பிறந்தவர்கள் இதை செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் பின்னடைவை சந்திப்பார்கள் என்பது உண்மை. அதுபோல் இவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை தரும். ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்துவது, ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடுவது, வெண்ணெய் சாத்துவது, இது போலெல்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் தடைகள் நீங்கி நல்ல ஒரு யோகத்தை சம்பாதிப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதுபோல் நல்ல ஒரு ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.